நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகின்ற அந்த நேரத்தில், நாம் அந்த ஓதி முடி முடிக்கின்ற அந்த நேரத்தில் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் என்று ஓதக்கூடிய அது முடிவு முடிவில் இமாம் அவர்கள் ஆ என்று ஆரம்பி ஆமீன் என்று ஆரம்பிக்கின்ற நேரத்திலும் மலக்குமாருடைய ஆமீனும் நாம் சொல்லுகின்ற அந்த ஒரு அந்த ஆமீனும் ஒன்று சேர்ந்து விட்டுமையானால் நம்முடைய முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நாம் அந்த துவாவை, அந்த ஆமீனை சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் என்று இமாம் கூறும்போது நீங்கள் ஆமீன் கூறுங்கள். ஏனெனில் எவர் கூறும் ஆமீன் மலக்குமார்கள் கூறும் ஆமீனுடன் ஒத்து அமைந்து விடுகின்றதோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி அதை அதை நாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஆமீன் என்று நாம் உரத்த குரலில் சொல்ல வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து துணை சூரா ஓதப்பட வேண்டும். துணை சூரா ஓதிய பிறகு நாம் தொழுகையினுடைய ஆரம்பத்தில் எவ்வாறு கைகளை உயர்த்தினோமோ அதே போன்று கைகளை உயர்த்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த சூரத்துல் ஃபாத்தியாவும் துணை சூறாவும் ஓதி நாம் முடிக்கக்கூடியவர்களாக அந்த தொழுகை அந்த அதை நாம் அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.